கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மதியீனம். லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். கொலோசெயர் 2:8. ஒரு முறை தெருவில் ஒரு கூட்டம் கூடியிருந்தது. இதோ பாம்பு கடிக்கு சிறந்த மாற்று மருந்து என்று மிகவும் பரபரப்பாக ஒரு வில்லையை கடை தெருவில் விற்று கொண்டிருந்தான் ஒரு மருத்துவன். இதோ இந்த கூடையில் பாம்பு இருக்கிறது, உங்களில் தைரியசாலி யாராவது இருந்தால் முன்னே வாருங்கள், பாம்பை கொத்த விடுகிறேன், பின்பு இந்த மாத்திரை வில்லையை வைத்து விஷத்தை எடுத்து காட்டுகிறேன் என்று சவால் விட்டானாம். ஏ, இதெல்லாம் பாட்டி கதை, பல் புடுங்கப்பட்ட கிழட்டு பாம்பை வைத்து கொண்டு கதையா விடுகிறாய் என்று முன்னுக்கு வந்தானாம் ஒரு வாட்டசாட்டமான வாலிபன் ஒருவன். என்ன தம்பி, உண்மையிலேயே சவால் விடுகிறாயா என்று அந்த மருந்துக்காரன் கேட்டானாம். காரணம், இப்படி யாரும் முன் வருவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. பிறகு மெதுவாக கூடையை திறந்தானாம். சீறி எழுந்த பாம்பு அந்த வாலிபன் கையில் கொத்தினது. வாயில் நுரை தள்ள அந்த வாலிபன் மயங்கி விழுந்தானாம். கடிப்பட்ட இடத்தில் அந்த மாத்திரை வில்லையை வைத்து அந்த மருந்துக்காரன், இதை யாராவது அழுத்தி பிடித்து கொள்ளுங்கள், இன்னும் ஒரு வேர் தேவை, உடனே கொண்டு வருகிறேன் என்று மெதுவாக அங்கிருந்து தப்பித்து ஓடினானாம். கூடவே அந்த வாலிபனின் உயிரும் நழுவ விட்டதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் ஏமாற்றுபவர்கள் அதிகம் காணப்படுகிறார்கள். ஆனாலும் ஏமாறுகிறவர்கள் இருக்கிறவரை தான் ஏமாற்றுக்காரர்கள் ஏமாற்ற முடியும். எவ்வளவு மதியீனமான இந்த செயல்! முடிவு மரணத்தை சந்திக்க நேரிட்டது. தீய சக்திகளுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும், ஏமாந்து போகக்கூடாது என்று ஆண்டவர் வேதவசனத்தில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நமக்கு ஆண்டவர் மதியை தந்திருக்கிறார், புத்தியை தந்திருக்கிறார். ஆனால் நாம் மதியீனமான காரியங்களுக்கு சில நேரம் இசைந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே நமது மதியை இழந்து மதியீனம் உடையவர்களாய் மாறிவிடுகிறோம். லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று வேதவசனம் நமக்கு கற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே பொய்யான வார்த்தைகள், பொய்யான ஆசையை தூண்டுகிற காரியங்கள், கண்களின் இச்சைகளுக்கு நாம் விலகி இருக்கும்போது இப்படிப்பட்டதான மதியீனமான செயல்களில் நாம் இறங்கி விடாமல் எச்சரிக்கையாய் விலகி ஓடுவதற்கு ஏதுவாய் இருக்கும். அதற்கு நாம் ஆண்டவரின் வார்த்தையை பிடித்து கொள்வோம். ஆண்டவர் வேத வசனத்தில் கற்றுக் கொடுத்தபடிக்கு ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு நாம் சகல காரியங்களும் எச்சரிக்கையுடையவர்களாய் வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவு, மதி, புத்தியை கொடுத்திருக்கிறீர். ஆனால் நாங்கள் இந்த உலகத்தின் ஏமாற்று காரியங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் செவி கொடுத்து ஆண்டவரே மதியீனத்தை நாங்கள் பெற்றவர்களாய் ஆண்டவரே செயல்படுகிறோம். அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாங்கள் விலகி நடந்து எச்சரிக்கையாய் இருப்பதற்கு ஒருவரும் எங்களை ஏமாற்றாமல் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்திருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.